வணக்கம் அதான் சரி ஸ்டேட்டா கேள்வி பெறலாமே அப்படின்னு இயக்குனர் வந்து இல்லை இன்னும் தான் அதனால நாங்கள் நிறையா தான் இன்னைக்கு வந்திருக்கோம் ரொம்ப நாள் ஆச்சு மீடியாவை சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷத்துக்கு ஆச்சு அவங்களை சந்திக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தலைவன் தலைவி அந்த டைட்டில் தோன்றியது ஒரு ஒரு அழகானது கதை தோன்றியதுமே ஒரு அழகான நிகழ்ச்சி அது அழகான சம்பவம் அது ஒரு உண்மை கதையிலிருந்து எடுத்து பண்ணியிருக்கேன் என் என் பையனுடைய பிறந்த நாளுக்காக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் சந்தித்த ரெண்டு கேரக்டர் அதுதான் ஆகாச வீரன் பேரரசி பார்த்ததை அப்படியே எடுத்தால் படமாகவே எடுக்க முடியாது ஆனால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் இந்த கேரக்டரு அதை எழுத ஆரம்பித்தேன் சும்மா ஒரு சின்ன சிம்பிளாக ஒன்று எழுதலாம் ஒரு சிம்பிளான ஒரு இதுவாக எழுதலாம் அப்படின்னா அதை எழுத எழுத அது வேற ஒன்றாக மாறிச்சு அதை எழுதும்போது தான் வீரனுடைய அந்த கேரக்டருடைய வேல்யூ இருக்குல்ல ஏன்னா சிரிக்க வைப்பான் அழுக வைப்பான் டார்ச்சர் பண்ணுவான் இவன் என்ன கேரக்டர்னே சொல்ல முடியாது ஒரு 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 ஹீரோ கேரக்டர்னால் ஒரு ஆர்க் இருக்கும்ல நூல் பிடிச்சது மாதிரி போகணும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்க்கும் எந்த ஆர்க்குமே இல்லாத ஒரு கேரக்டர் தான் ஆகா செய்கிறேன் அது எல்லா ஹீரோவுமே பண்ணிட முடியாது அது ஏதோ சந்த சேதுபதி சாரை சந்தோஷப்படுத்தணும் அப்படிதான் அந்த இடத்துல சொல்ல இந்த கேரக்டரை ஜெய்சேவி சார் மட்டும்தான் பண்ண முடியும் அதை நீங்கள் பார்க்கும்போது ப்ரெஸ்வ் போடுவோம் நான் வந்து வெளில நிற்பேன் அப்படி நீங்கள் சொல்லுவீங்க இதை அவர் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த கேரக்டரை நான் இவர் பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்பினேன் என்னென்னா அந்த கேரக்டருடைய இது ஏன்னா டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு சீரியஸாக போயிட்ருக்கும் மாஸாக போயிட்டுருக்கும் அது பையன் அப்படியே காமெடியாக மாறும் காமெடி போயிட்டே இருக்கும் டக்குன்னு அது எமோஷனில் மாறும் அதுதான் ஒரு இந்த புதுசாக வண்டி ஓட்ட தெரியாமல் வண்டி ஓட்டுவாங்கல்ல அப்படி ஒரு இந்த கேரக்டர் ஆனால் ரசிக்கக்கூடிய கேரக்டராக இருக்கும் ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும் எந்த இடத்துலையுமே அந்த கேரக்டர் மேலே இரிட்டேஷனே வராது கொஞ்சம் விட்டோம்னா அந்த கேரக்டர் மேலே ஒரு பயங்கர இரிட்டேஷன் வந்துடும் அப்போ இது அவர் மட்டும்தான் பண்ண முடியும் அதை அவர் ரொம்ப அழகாக ரொம்ப ரசித்து ரசித்து அதை எடுத்தோம் ஸ்பாட்லேயே எல்லாருமே வந்து அதை அவர் பண்ணுற ஒவ்வொரு மொமெண்ட்டுமே ரொம்ப ரசித்தோம் சிரித்தோம் எல்லாருமே பொதுவாக யூனிட்டில் வந்து தூரமாக போயிடுவாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நாலஞ்சு நாளில் அப்படி அங்கே அங்கேயே போய் உட்காந்துருவாங்க ஆனால் நித்யாவும் சார் பண்ணும்போது வேடிக்கை பார்ப்பாங்க ஒரு மேனேஜர் இனேஜர் எல்லோரும் வந்து நிற்பாங்க அதை அழகாக அவங்க ஆக்டிங் அப்படி அழகாக இருந்தது அதே மாதிரி தான் பேரரசி கேரக்டர் பேரரசி இப்படித்தான் அப்படின்னா ஒரு எந்த ஆர்க்குமே இருக்காது அவளும் அப்படித்தான் ரொம்ப அன்பானவை அழகானவை அழகான அம்மா நல்ல மருமகன் நல்ல மனைவி டப்புன்னு எப்போ மாறுவா எப்படி மாறுவான்னு எல்லாருடைய மனைவி மாதிரி இருந்தால் அவளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான கேரக்டரு ஆனால் அவளை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ஹஸ்பண்ட் அப்படி லோ பண்ணுவாள் அப்போ இந்த கேரக்டர் யார் பண்ணுறது அப்படின்னா அது நித்யாவை தவிர வேறு ஒரு ஆப்ஷன் எனக்கு இல்லவே இல்லை நான் இதுவரைக்கும் ப பதினோராவது படம் எனக்கு பத்து படங்கள்லையுமே என்னுடைய ஹீரோயின் நான் நினச்ச ஹீரோயின் எனக்கு வந்ததே கிடையாது முதல் தடவையாக என்ன ஸ்கிரிப்டில் எழுதணும்னோ நித்யா மேனன் தான் இது ஹீரோயினும் எனக்கு இந்த படத்தில் வந்திருக்கு அப்படி இந்த படத்துக்கு நான் நினச்ச ஹீரோவையும் ஹீரோயினும் கொடுத்த என் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகரசனுக்கும் தியாகரசன் சாருக்கும் செந்தில் சார் அர்ஜுன் சார் ரொம்ப நன்றி இந்த கேரக்டர் வந்து நித்யா அதாவது அது டாமின்ஜர் இல்ல சொல்லுவோம்ல ஒரு புருஷன் பண்ணுற சண்டையே நிறைய நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும் அவங்க ஹஸ்பண்டோ அவங்க மனைவியோ அது வந்து ரெண்டு பேரும் அழ என்னமோ உண்மையாகவே இவங்க வாழ்ந்தாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சாருடைய மனைவி வந்து ஓப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ உண்ம அவ்வளோ உண்மையாக உண்மையாகவே இவங்க வாழ்ந்துருக்காங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அல்லது அழகாக நடிச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேருமே ஆனால் கொஞ்சம் டார்ச்சர் தான் சார் ஏன்னா முதல் நாள் ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட்டு ரெண்டு நாள் சேர்த்து சார் மட்டும் சேர்ந்துட்டேன் மூணாவது நாள் தான் ரெண்டு பேர் காம்பினேஷனும் சாஃப்டாக ஆரம்பித்தேன் நித்யா மேனுக்கு வந்து வந்து சாமி கும்பிட்டு அப்படி ஒரு மணி அடிச்சுட்டு கும்பிட்டு போவோம் இந்த சாங்கில் பார்த்தீங்கல்ல அது அப்படின்னுப்பா ரொம்ப சாஃப்டான டேரக்டர் அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்புறம் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு ஒரு லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தேன் அது உட்காந்தே தான் பேசணும் ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே எடுத்தோம் அந்த சீனும் நல்லா ரொம்ப வந்தது படஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீடு ஷிஃப்டிங் அப்படின்னு நல்ல வெயில் அந்த ஒரு டாப் ஆங்கிளில் பார்த்துட்டு ஒரு பாறைக்கு நடுவில் பல்லமாக இருக்கும் கொஞ்சம் தடுமாறுனா கொஞ்சம் தடுமாறுனா அங்கிட்டு போய் விழுந்துடணும் இல்லை இங்கிட்டு விழுந்துடணும் அவ்வளோ ரிஸ்க்கான இடம் அது நடுவில் பைக்கை ஓட்ட விட்டேன் அப்படியே பார்த்தாங்க இதிலேயே சார் வெளியே ஓட்டணும் அதுக்கு முன்னாடியே உட்காரத்துல இருந்தா நல்லா உட்கார அந்த சாங்கில் இருக்கும் அது கொஞ்சம் என் மூடு இதுதான் தான் அப்படின்னா முகத்தை முகத்து காமித்தேன் சரி இதை முடிச்சுட்டு விட்டுருவார் போல ஏன்னா நாலு ஆக்ஷன் அதை எடுத்து முடிக்கும்போது சரி ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் மூடாகவே நல்லா நிறைய எடுத்துட்டான் விட்டுருவார் அப்படின்னு நினச்சாங்க பக்கத்தில் யானை மழை இருக்குது கொஞ்சம் மேலே ஏறுமா நல்லாயிருக்கும் அப்படின்னா இது இன்னொரு நாள் எடுத்துக்கலாமே அப்படின்னாங்க இல்லை இல்லை அடுத்தலாம் கூட்டம் வந்துடும் ஷூட்டிங் எடுக்கும்னு தெரிஞ்சு இப்போனா ஃப்ரீயாகிட்டு வந்துடலாம் பர்மிஷன் அன்னைக்கு தான் இருக்குது சரி ஏறினா மலை ஏறுதா ஏறுறா ஏறிக்கிட்டு இருக்கா ஒரு ஒன் ஹவர் ஏறுவா ஒரு நிமிஷம் இருக்குமா அது ஏறிட்டு அது எடுத்துகிட்டோம் நினச்சது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டான் ஏன்னா ஃபஸ்ட் நாளே இப்படி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னாங்க இல்லை மைண்ட் செட் ஆகிக்குங்க இதை நான் அப்படின்றேன் நாளே எப்போவுமே நான் ஆர்டிஸ்ட்டுக்கு மைண்ட் செட் பண்ணியிருந்தேன் இதுதான் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னா ஆனால் அது எழுபது நாளும் அதான் ஃபஸ்ட் நாள் எப்படி ஓடணுமோ அதே மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் யாராவது நடந்தால் எனக்கு கோவம் வரும் அந்த கோவத்தை தான் நான் இதில் காமிச்சிருக்கேன் அப்படி காமிச்சிருந்தேன் சாரி சார் அதே மாதிரி தான் தயாரிப்பில் விலையும் அந்த மாதிரி தான் நான் ஏதாவது இதுக்கு டக்குனு டக்குன்னு செந்தில் சார் ஃபோன் அடிச்சு சார் அது நடக்கலை ஏன் சார் நடக்கலை அப்படின்னு சொல்லி கூப்பிடுவேன் என்னன்னா அந்த படம் நல்லா வரணும் அந்த சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளேயும் முடிச்சிடணும் எனக்கு என்னென்னா அந்த சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ளேயும் முடிச்சிடணும் இந்த பட்ஜெட்னா இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயும் முடிச்சிடணும் ஆர்டிஸ்ட்டுக்கு இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ளேயும் முடிச்சிடணும் திருப்பி இன்னும் ஒரு பத்து நாள் கிடைக்குமா இன்னொரு அஞ்சு நாள் கிடைக்குமா ஒரு அது தேவையில்லாத இது வரும் அதுக்காகத்தான் என்னோட என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மற்ற எல்லாேருமே பயங்கரமாக லோ பண்ணுற ஒரு கேரக்டர் தான் உண்மையிலே இது ரொம்ப சந்தோஷமாக இந்த படம் முடியும் போது எப்பவுமே ஒரு படம் முடியும் போது முடிக்கலாம் அடுத்த படத்துக்கு போகலாம் ஆர்டிஸ்ட்கு ஒரு மண்ணில் வந்துடும் இல்ல டெக்னீஷியனுக்கும் வந்துடும் ஆனா இந்த படத்துல என்னன்னு தெரியல எழுபத்தஞ்சு நாள் நாங்க பிளான் பண்ணோம் எழுவத்தி ஒன்று எழுபத்தஞ்சு நாள் எடுத்தோம் ரெண்டு பேருமே கெஞ்சுறாங்க நாங்க சரும் கேம் ப்ளீஸ் இன்னும் ரெண்டு மூணு நாள் எடுக்க தயவு செய்து பிரேக்கப் ஷெடியூல் அதை முடிச்சுட்டாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ஏன் அவசரப்படுறீங்க நம்ம எழுபத்தஞ்சு நாள் தானே ஷெட்யூல் கொடுத்துருக்கோம் இன்னும் மெதுவாக சேர்ந்து இருக்கலாம் என்னன்னா அது உண்மையாவே எனக்கு அது அந்த ஃபீல் கடைபிடிச்சிங்க அது எல்லாருமே வந்து ஒரு குடும்ப ஆற்ற மாதிரி அப்படியே மெதுவாயிருவாங்க அந்த ஃபீல் இந்த படத்துல அதை விட அதிகமாவே கிடைச்சது ஒண்ணாவே உட்காந்துருப்போம் ஒன்னா சாப்பிடுவோம் சார் பரோட்டா போடுவாரு அதுல ரிஸ்க்கான பரோட்டா போடுவாரு சாக்லேட் பரோட்டா இருப்பாரு ஆஹ் அது என்ன சார் வாட்டர்லாம் பரோட்டான்னு கொடுப்பாரு நாளைக்கு ஷூட்டிங் இருக்கி அதை சாப்பிட்றதா வேண்டாமான்னு பயம் எடுக்கும் சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாரு அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார் அவன் பரோட்டா கண்டுபிடிச்சா கூட அவ்வளோ வெரைட்டி கண்டுபிடிச்சிக்க மாட்டார் அதை சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும் பாகடா அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிடுவார் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இந்த குழந்தைகளாக இருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் எல்லாருமே வை பாபுல இருந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு ஆளையும் சொல்லணும் அவ்வளோ பேருமே ரொம்ப கேமராமேன் அவனை நானும் ஒரு அவன் அசிஸ்டன்ட் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராகவும் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் வந்து நான் அவனை நானும் சேர்ந்து அவ்வளோ நித்தியாக தான் கேட்டாங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் ஆஃப்னாங்க ஆமாம் ஆஃப்னு அப்படி தெரியலையா அவ்வளோ என்ன ரெண்டு பேரும் ஓடிட்டே இருப்பாங்க லைக் பண்ணுறது தெரியாது எடுக்கிறது தெரியாது அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டே இருப்பான் அதே மாதிரி எடிட்டர் பிரதீப்னு சொல்லி கதைகளில் நான் லான்ச் பண்ணேன் இன்றைக்கி விஜய் சார் வரைக்கும் வந்திருக்கான் இந்த படத்தில் ட்ரெய்லர் பண்ணியிருக்கான் அது கொஞ்சம் ட்ரெய்லருக்கு டைம் ஆச்சு இல்லைன்னு இன்னைக்கு ஸ்க்ரீன் இருப்பான் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான் அதே மாதிரி ஆர் டேரக்டர் ஃபைட் மாஸ்டர் சூப்பராக நாலு நாள் பிளான் பண்ண ஃபைட்டை ரெண்டு நாள்லாம் எடுத்திருக்கோம் அது அவருடைய அந்த கிளாரிட்டி அவ்வளோ சூப்பரான ஒர்க் அவர்கிட்ட அதே மாதிரி முதல் தடையாக சனாவும் நானும் வேலை பார்த்துருக்கோம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சனாவோட ஒவ்வொரு தடவையும் இடையில பசங்கள் டூ கூட நம்மளை போய் பேசணும் அது சரியாக செட் ஆகலை இந்த படத்தில் வந்து அஞ்சு சாங் பண்ணியிருக்காரு அஞ்சு சாங்குமே ரொம்ப நீங்கள் கேட்டீங்கன்னா அவளுக்கு தெரியும் இப்போ ரெண்டு சாங் தான் கேட்டிருக்கீங்க ரொம்ப அவ்வளோ பெஸ்ட்டு ஆல்பமாக இருக்கும் கண்டிப்பாக என்னுடைய படங்களில் இது ரொம்ப முக்கியமான ஆல்பமாக இருக்கும் அஞ்சு தீம் போட்டிருக்காரு அதில் நாலு சாங்கு விவேக் பண்ணியிருக்காரு ஒரு சாங் கார்த்திக் நேத்தாழு இருக்காரு அந்த கார்த்திக் நேத்தாழுன சாங் வந்து எனக்கு வந்து கேடி பிள்ளை கல்லாடி தங்கால் வந்து இந்த இன்றைக்கும் அந்த அப்பா சாங்கு தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் அந்த சாங்கு நான் முத்துக்குமார் இல்லை இன்னமும் நிறைய பேர் அந்த சாங்கை சொல்லுவாங்க இந்த படத்தில் ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு சாங்கு இருக்கும் அதை அன்றைக்கி ஈவன் டியூன் போடும்போது எப்படி நான் டியூன் போடும்போது நான் அழுதேன் எனக்கு என்ன அறியாமல் எங்கள் அப்பாவை நினச்சி நான் அழுதேன் அதே அளவுக்கு இந்த சாங்கை வந்து அதை டியூன் கேட்கும்போதும் அவ்வளோ அழகாக இருந்தது அது லிரிக்ஸை வந்து இதுங்கும்போது அந்த சாங்கை கேட்கும்போது என்ன அறியாமல் படப்படன்னு நான் கூட்டினேன் நான் அழுதுனேன் அது அப்புறம் எடிட் பண்ணுறதுக்காக எடிட்டிருக்கு அனுப்பினேன் அவன் சொன்னான் சார் சாங்கை கேட்கும் போதே அழுதுச்சு அழுக வந்துச்சு சார் அப்படின்னா அந்த சாங் விஷுவலாக பார்க்கும்போது உண்மையாகவே கணவன் மனைவியை பிரிஞ்சிருந்தாவோ காதலன் காதலியை பிரிஞ்சிருந்தாவோ நண்பன் நண்பனை பிரிஞ்சிருந்தாவோ அவங்க எல்லாருக்குமே இந்த சாங்கை கேட்கும்போது ஒரு உண்மையிலே ஒரு பயங்கர ஒரு ஃபீல் வரும் ஒரு யோசிப்பாங்க கண்டிப்பாக இந்த படம் வந்து டைவர்ஸை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கோம் டைவர் இன்னைக்கு வந்து டைவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த கதை அதை வந்து ஒரு விஷயமாக பேசியிருக்கோம் அது கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் யோசிப்பாங்க கடைக்குடி சிங்கான மோட்டி பிள்ளை படங்கள் பார்த்துட்டு நிறைய அக்கா தம்பிகளும் அண்ணன் தங்கச்சிகளும் ஒன்று சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய கணவன் மனைவிகள் யாராவது டைவர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டிருந்தாவோ இல்லை கோர்ட்டுக்கு போய்கொண்டிருந்தாவோ போகணுமா அப்படிங்கிறத ஒரு யோசனையை கொடுக்கும் அப்படின்னு நான் அந்த படத்தை தான் நம்புகிறேன் கண்டிப்பாக வந்து யோசிக்க வைக்குமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அது படம் பார்த்ததுக்கப்புறம் பார்ப்போம் நன்றி தேங்க்யூ அடுத்ததாக தலைவன் தலைவி படத்தை பற்றியும் தலைவன் தலைவி படத்தை பற்றியும் மட்டுமே கேள்விகளுக்கு நீங்கள் கேட்கலாம்